தண்ணியே வரல. 7-8 நாள் ஆச்சு. 7 நாள் ஆச்சு சார். ஏன் மேல மட்டும் ஏன் லீச்சு மட்டும் ஏன் குவார்டர்ஸ் போடுறீங்க?
ஐயா, அந்த தீர்மானத்தை மக்கள்கிட்ட வாசி விடுங்க. சொல்லிட்டாங்கம்மா, தனித்தனியா ஏஎஸ் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். முன்னாடியே சொல்லிட்டாங்க
ஏழை ஒன்னா
ஐயா. சாமி, அதை சொல்லிட்டாங்க.
மாத்தி மாத்தி விடுறீங்க.
பிரச்சனையை கேட்டு பெறணுமா?
இல்ல, நாங்க இப்ப நாங்க கேட்டு சொல்லியாச்சு.
லாடபுரம் பஞ்சாயத்து வடக்கு ரைஸ் மில்லுக்கு மேற்கு பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு மக்களுக்கு குடிநீர் கிடைக்காமல் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கும் போது அதன் அருகாமையிலேயே கட்டப்பட்டுள்ள தண்ணீர் தொட்டி திறப்பு விழா முடிந்தும் அதனை பயன்பாட்டு கொண்டு வராமல் முடக்கி வைத்திருப்பது பொதுமக்களின் லட்சக்கணக்கான ரூபாய் வரிப்பணத்தை வீணடிப்பதாக உள்ளது. இதனை உடனடியாக பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என இந்த கிராம சபை கேட்டுக்கொள்கின்றது. 2024 ஏப்ரல் இருந்து 2025 ஆகஸ்ட் வரை எந்தெந்த இடத்துல எத்தனை செப்டி டேங்க் லாடபுரத்தில் கட்டியிருக்கு அப்படின்ற விவரத்தை எங்களுக்கு இப்ப சொல்லிடுங்க. மக்களுடைய பிரச்சனைகளை
அடுத்தவங்களை பேச சொல்லுங்க. உங்களுக்கு மட்டும் ஒரு மணி நேரம் ஒதுக்கல.
மட்டும் இல்லைங்க,
நீ ஒரு இயக்கத்தை சேர்ந்தாரு இரு சார்.
எல்லா மக்களுடைய பிரச்சனையும்.
நீ ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்களா இல்லையா? ஓ நிறுத்துங்க. நீ ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்களா இல்லையா?
ஐயா, நீங்களும் ஒரு இயக்கம் தான், நீங்களும் ஒரு இயக்கம் தான், நீங்களும் ஒரு இயக்கம் தான்.
நான் கேள்வி கேட்கலையே.
நீங்க கேள்விகள்
நீ இயக்கத்தை சேர்ந்த கேள்வி கேட்கற, பொதுமக்கள் கேள்வி கேட்கற.
பொதுமக்களுடைய பிரச்சனை
பொதுமக்கள் கேள்வி கேட்கறா நீங்க ஒரு இயக்கத்தை
பொதுமக்களுடைய பிரச்சனை தான் தொகுத்து சொல்லியிருக்கோம். இதை விவாதிப்பதற்கு
மனு கொடுத்துட்டு போங்க.
பல முறை மனு கொடுத்திருக்கோம்.
இப்ப
எல்லா விஷயங்களும்
ஒவ்வொருத்தரும்
தெரிவிக்கணும்.
ஒவ்வொருத்தரும்.
பெரம்பலூர் மாவட்டம் இலாடபுரம் ஊராட்சி 11/10/2025 அன்று காலையில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் பகுதி மக்களின் கோரிக்கையை பேசக்கூடாது, மனு மட்டுமே கொடுக்க வேண்டும். மக்களின் கோரிக்கையை பேச விடாமல் முடக்கிய சதியை முறியடிப்போம். கிராம சபை விதிமுறைகளுக்கு எதிராகவும் திராவிட மாடல் ஆட்சிக்கு அவப்பெயரை உண்டாக்கும் இலாடபுரம் திமுக கவுன்சிலர் பொம்மை என்கிற ராஜேந்திரனும் கிராம சபை அலுவலருமான இன்ஜினியரும் இவர்கள் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் நல பாதுகாப்பு சங்கம், இலாடபுரம் ஊராட்சி. நன்றி.